பானை வியாபாரியின் நேர்மை. ஒரு அழகான கிராமத்தில் கந்தன் என்ற பானை வியாபாரி வாழ்ந்தான். அவன் எப்போதும் உழைப்பாளி, நேர்மையானவன். அவன் பானைகளை நியாயமான விலைக்கே விற்பான். ஊர் மக்கள் அவனை நம்பி பெரிதும் மதித்தார்கள். கந்தன் சில சமயம் ஏழை மக்களுக்கு கடனாகவும் பானைகளை கொடுப்பான். அவன் மனம் கருணையால் நிரம்பியிருந்தது. அதனால் அவனுக்கு ஊர் முழுக்க நன்மதிப்பு அதிகரித்தது. அதே ஊரில் முருகன் என்ற இன்னொரு பானை வியாபாரியும் இருந்தான். கந்தன் வளர்ந்ததை பொறுக்காமல் அவன் பானைகள் தரமில்லை என்று பொய்யான வதந்திகளை ஊர் மக்களிடம் பரப்பினான். திருவிழா நாள் வந்தது. திருவிழா நாளில் கந்தன் ஒரு நல்ல யோசனையை கண்டுபிடித்தான். அவன் செல்வம் கொண்டு வரக்கூடிய பானை என்று எழுதி அழகான அலங்காரத்துடன் சிறப்பு பானைகளை விலை குறைவாகவும் விற்பனை செய்தான். இதை பார்த்த முருகன் கந்தனை காப்பியடித்தான். அவன் தரமில்லாத பானைகளில் அதே வார்த்தைகளை எழுதி அதையும் குறைந்த விலைக்கே விற்றான். சில நாட்களில் முருகனின் பானைகள் எல்லாம் உடைந்து போனது. வாடிக்கையாளர்கள் பணத்தை திரும்ப கேட்டார்கள். ஆனால் முருகன் சதி செய்து, இது நான் செய்த பானைகள் இல்லை, இது கந்தன் செய்த பானைகள் தான் என்று பொய்யாக குற்றம் சாட்டினான். இந்த பிரச்சனை பஞ்சாயத்துக்கு போனது. கந்தன் அமைதியாக சொன்னான், என் பானைகளில் நான் என் மனைவி ரமணியின் பெயரை ரகசியமாக எழுதுவேன் என்று கூறினான். பஞ்சாயத்து உறுப்பினர்கள் பானைகளை பார்த்தார்கள். கந்தன் செய்த பானைகளில் ரமணி என்ற எழுத்து ஒளிந்திருந்தது. ஆனால் முருகன் செய்த பானைகளில் ரமணி என்ற எழுத்து இல்லை. அப்போது அனைவரும் உண்மையை அறிந்தார்கள். முருகன் தலை குனிந்து தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். அந்த நாளிலிருந்து முருகன் நேர்மையாக உழைக்கத் தொடங்கினான். ஊர் மக்கள் நேர்மைதான் எப்போது வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். நீதி: பொறாமை நம்மை வீழ்த்தும், நேர்மை நம்மை உயர்த்தும். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? எப்போதும் நம்ம நேர்மையாக இருக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.